ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். வம்சி விஷயத்துல நீங்க இன்னும் எந்த முடிவுமே சொல்லலையே, அதை முடிக்காம நான் எப்படி வீட்டுக்கு வர முடியும் என்று விக்ரம் நக்கலாக சொல்ல கோவிந்திற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவருடைய நம்பிக்கையை இழந்தவரை போல பெருமூச்சு விட்டபடி, மிஸ்டர் விக்ரம் ப்ளீஸ், என் மருமகனை எதுவும் பண்ணிடாதீங்க, என் பொண்ணுக்காக அவனை விட்டுருங்க ப்ளீஸ் என்று கெஞ்சினார். அதை அஜய் கிட்ட வம்பு பண்றதுக்கு முன்னாடியே யோசிச்சிருந்திருக்கணும். சரி, நீங்க பண்றீங்களா இல்ல லம்போ வச்சு நானே அவனோட காலை உடைக்கட்டுமா என்று விக்ரம் கேட்க, என்னானாலும் விக்ரம் தன்னுடைய முடிவில் இருந்து மாறப்போவதில்லை என்பதை கோவிந்த் கிருஷ்ணா புரிந்து கொண்டார். இயலாமையான பார்வையுடன் திரும்பி வம்சியை பார்க்க, மாமா எப்படியாவது என்னை காப்பாத்திருங்க மாமா ப்ளீஸ் என்று கதறிக்கொண்டிருந்தான். விக்ரம் அவனுடைய கதறலை கொஞ்சமும் கண்டுகொள்ளவில்லை. கோவிந்த் கிருஷ்ணா என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே நின்றிருந்தார்.
இதற்கு வேறு எதுவும் செய்ய முடியாமல் வம்சியின் உயிரையாவது காப்பாற்ற வேண்டும் என்று முடிவு செய்த கோவிந்த் இறுதியாக விக்ரம் சொன்னதற்கு ஒத்துக்கொண்டார். அதை பார்த்த வம்சியின் முகம் வெளிறியது. அவன் இடி விழுந்த ஒரு சிலை போல் அசையாமல் நின்றான். பாடிகார்ட்ஸ் அனைவரையும் பார்த்து கண்ணசைத்த கோவிந்த் நேராக வம்சியை நோக்கி வந்தான். இல்ல மாமா, தயவு செஞ்சு என்ன ஒன்றும் பண்ணிடாதீங்க, என் காலை உடைச்சிடாதீங்க. என் காலை உடைச்சிட்டீங்கன்னா உங்க பொண்ணோட நிலைமை என்ன ஆகும், அவகிட்ட நீங்க என்ன சொல்லுவீங்க என்று வம்சி சத்தமாக கத்த ஆரம்பித்தான். கோபம் தாங்க முடியாத கோவிந்த் அவனது கன்னத்தில் மீண்டும் பலார் என்று அறைந்தான். விக்ரம் மீது இருக்கும் ஒட்டுமொத்த கோபத்தையும் ஒன்று திரட்டி அவர் வம்சியை அறைந்தார். வேகமாக பாடிகார்ட்ஸ் பக்கம் திரும்பியவர், இவனை இழுத்துட்டு போய் காலை உடைங்க என்று சொன்னார். அதை கேட்ட பாடிகார்ட்ஸ், இவரு நிஜமாதான் சொல்றாரா இல்ல பொய் சொல்றாரா என ஒன்றும் புரியாமல் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போய் நின்றனர். ப்ளீஸ் மாமா, I'm I'm sorry, என்னை மன்னிச்சிடுங்க மிஸ்டர் விக்ரம், சாரி, எனக்கு கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கொடுங்க, நான் இனிமே உங்க வழியில குறுக்க வரவே மாட்டேன், உங்க முடிவை மாத்திக்கோங்க, நீங்க முடிவை மாத்துனீங்கன்னா மட்டும்தான் என்னோட மாமா அதுக்கு கட்டுப்படுவார் போல, தயவு செஞ்சு அவர்கிட்ட என் காலை உடைக்க வேணாம்னு சொல்லுங்க ப்ளீஸ் என்று வம்சி பலமுறை கெஞ்சினான். ஆனால் யாரும் அவன் பேச்சை கேட்பதாகவே இல்லை. எங்கே வம்சி கெஞ்சிய பின்னாலாவது விக்ரம் மனம் இறங்குகிறானா என்று கோவிந்த் அவனையே ஒரு பார்வை பார்க்க, விக்ரமோ வம்சியின் முகத்தை கூட பார்க்காது லம்போவிடம் ஏதோ தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தான். அதை பார்த்த ஆனந்துக்கும் அஜய்க்கும் சிரிப்புதான் வந்தது. இதையெல்லாம் கவனித்த கோவிந்த் இன்னும் அதிக கோபத்துடன் பாடிகார்ட்ஸ் பக்கம் திரும்பி, ஏண்டா நான் சொல்றது உங்க காதுல விழுந்துச்சா இல்லையா? இப்போ நீங்களே அவனை தூக்கிட்டு போய் அவன் காலை உடைக்க போறீங்களா, இல்ல நானே அந்த பாவத்தை வாங்கி கட்டிக்கிட்டுமா என்று கோவிந்த் கோபமாக கத்த, அவரது மிரட்டலில் பயந்து போன அந்த பாடிகார்ட்ஸ் பதட்டமாக முன்னோக்கி நகர்ந்து வந்து, இதோ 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 சார், இதோ சார் என்று சொன்னவாறு கோவிந்தின் அருகில் வந்தவர்கள் அவன் அருகில் நின்று கொண்டிருந்த வம்சியை இழுத்து கொண்டு ஒரு ரூமிற்குள் சென்றனர். மாமா ப்ளீஸ் மாமா, விட்டுடுங்க மாமா, உங்க பாடிகார்ட்ஸை விட சொல்லுங்க மாமா, விக்ரமை விட சொல்லுங்க, விட சொல்லுங்க என்று அவன் பயங்கரமாக கத்தியவாறு அந்த ரூமிற்குள் இழுத்து செல்லப்பட்டான். யாருமே அவனது பேச்சை கேட்கவே இல்லை. உள்ளே நுழைந்தவர்கள் மிக கடினமாக இரண்டு கம்பிகளால் அவனது கால்களில் ஓங்கி அடித்தனர். அந்த அடியில் வம்சி அலறிய சத்தம் அந்த ஹோட்டல் தாண்டியும் இருந்த நான்கு ஐந்து கட்டடங்கள் வரை எதிரொலித்தது. அதன் பின் பாடிகார்ட்ஸ் இருவர் கோவிந்திடம் வந்து, பாஸ், அவங்களோட காலை உடைச்சாச்சு, நீங்க வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க என்று எந்த ஒரு வெளிப்பாடும் இல்லாமல் பதில் சொன்னார்கள். வம்சி செத்த நாயைப் போல தரையில் கிடந்தான். அவனது முகம் வெளிரி போய் இருந்தது. மிஸ்டர் விக்ரம், நீங்க சொன்னது மாதிரியே நான் வம்சியோட காலை உடைச்சிட்டேன். நிச்சயமா இதுக்கு மேலேயும் அவன் உங்ககிட்ட எந்த ஒரு வம்பும் பண்ண மாட்டான். உங்களுக்கு இப்போ சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்று கவலையும் கோபமும் கலந்த குரலில் சொன்னார். அதை கவனித்த விக்ரம், பண திமிருல ஆடுறவனுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பாடம்தான், இப்போதைக்கு இந்த விஷயத்தை இப்படியே விட்டுறேன் என்று கூலாக சொன்னான் விக்ரம். என்ன இவன் இப்படி சொல்றான்? இப்போதைக்கு இந்த விஷயத்தை விடுறேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கான், ஆனா இதுக்கு மேல எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லலையே. அப்போ வம்சிய இன்னும் இவன் விடுறதா இல்லையா என்று யோசித்த கோவிந்தின் கோபம் இன்னும் அதிகமானது. ஆனால் விக்ரம் யார் என்பதை பற்றி நன்றாகவே தெரிந்திருந்ததால் அவனால் எதுவும் பேச முடியாமல், இந்த விக்ரம் வம்சிய இப்போ உயிரோட விட்டதே பெருசுதான், இதுக்கு மேல நாம ஏதாவது பண்ணி இவன் மனசை மாத்த பார்க்கலாம் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டவர் அப்பொழுது லேசாக மனதளவில் நிம்மதியாக உணர்ந்தார். அதன் பின் அவனுக்கு சாம்பிராணி போடும் விதமாக அவனிடம், விக்ரம், நீங்க கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரிக்கு வரீங்களா? ஏற்பாடு பண்ணட்டுமா என்று கேட்டார். இப்போ இல்லை, ஒரு வேலை இருக்கு, நீங்க இன்னைக்கு போங்க, நான் இன்னும் ஒரு மூணு நாலு நாளில் அங்கே வரேன். உங்கள் கிருஷ்ணா குரூப்ஸில் இருக்கிற எல்லா சீனியர்ஸ்கிட்டையும் கண்டிப்பாக இதை சொல்லி வைங்க என்று அவன் மிகவும் தீவிரமாக சொன்னான். நிச்சயமா விக்ரம், நீங்க சொன்ன மாதிரியே ஃபேமிலியில் இருக்கிற எல்லா சீனியர் பீப்புள் கிட்டையும் சொல்லி வைக்கிறேன் என்று சொன்ன கோவிந்தின் கண்களில் விக்ரம் பாக்கெட்டில் உள்ள அந்த பெண்டன்ட் அதை பார்த்த பின் அவனுக்கு பேச்சே வரவில்லை. எனக்கு புரியல, எப்படி வந்துச்சு என்று அவர் மூச்சுவிட சிரமப்பட்டவாறு யோசித்து குழம்ப ஆரம்பித்தார். அங்கே ரூமிற்குள் தனது உடைந்த காலை பார்த்த வம்சி வலி தாங்க முடியாமல் கதறிக்கொண்டிருந்தான். அனைவருக்குமே அவன் கதறலை கேட்டு ஐயோ என்பதை போல் இருந்தது. ஒரு கணம் அவனது முகத்தை உற்று பார்த்தவர்கள் அவன் அலறிய அலறல் ஐயோ பாவம் என்று கூட உச்சி கொட்ட ஆரம்பித்தனர். அவன் கத்திய சத்தத்தால் சுய நினைவிற்கு வந்த கோவிந்த் தன் மனதிற்குள் இருக்கும் அந்த குழப்பத்தை ஓரம் கட்டிவிட்டு மீண்டும் விக்ரமிடம் நல்லவனாக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அவனிடம், மிஸ்டர் விக்ரம், நீங்க இப்போ என்ன பிசினஸ்க்காக இங்க வந்திருக்கீங்கன்னு தெரியல, பட் உங்களுக்கு ஏதாவது வேலையோ இல்லை தேவையோ இருந்துச்சுன்னா என்னை கூப்பிடுங்க, உங்களுக்காக நான் எதையும் கண்டிப்பா செய்வேன். அஜய் உங்க கூடவே இருந்தாலும் அவருக்கு நீங்க சொல்ற எல்லா வேலையும் செய்யறதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதான்னு கேட்டா நிச்சயமா அவனால எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு எப்படி உங்களை உபசரிக்கணும்னு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனான நான் உங்களுக்காக எப்போ வேணும்னாலும் சேவை செய்ய தயாரா இருக்கேன் என்று கோவிந்த் புன்னகையுடன் கூறினார். அதை கேட்ட அஜய் மற்றும் ஆனந்தின் முகம் பாவமாக மாறியது. கோவிந்த் பேசிய வார்த்தைகள் அனைத்துமே அவர்களுக்கு கோபத்தை வர வைத்தது. எப்படி இந்த மனுஷனால இப்படி ஒரு சுச்சுவேஷன்லையும் இந்த அளவுக்கு பிரில்லியண்டா ஆக்ட் பண்ண முடியுது? அவன் நடிக்கிறது அப்படியே ரொம்ப கிளியரா தெரியுது. ஆனாலும் நான் இன்னும் நடிக்கலன்னு உண்மையை விட்டு கொடுக்காம பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு. இந்த ஆளை நல்லவனா காட்டிக்கிறதுக்கு நம்மளை எதுக்காக கொச்சப்படுத்தணும்?
எங்க திறமை மேல எதுக்கு பழி பேச்சு பேசணும் என்று இருவரும் குழம்ப அஜய் மனதிற்குள் அந்த கோபத்தோடு இன்னும் ஒரு குழப்பமும் அதிகமாகியது. நாம விக்ரம் கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்க இந்த டைம்ல பெரியப்பா இந்த மாதிரி நம்ம மேல மைனஸ் சொல்லி அவர் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாரு. இதனால விக்ரமுக்கு என் மேல இருக்கிற நம்பிக்கை போய் எனக்கு ஹெல்ப் பண்ணாம போயிட்டா என்ன பண்றது? விக்ரமோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா மட்டும்தான் மறுபடியும் நான் அந்த ஃபேமிலிக்குள்ள போய் நான் என்னோட பொறுப்பை அடைய முடியும். இதுவே விக்ரம் சப்போர்ட் பெரியப்பாவுக்கு போயிட்டா அவர் தான் லீட் பதவிக்கு போவாரு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவர் இப்படியெல்லாம் பேசுறாரோ என்று நினைத்து அஜய் மிகவும் பயப்பட ஆரம்பித்தான். ஆனால் விக்ரமின் மனதிற்குள் அவன் பயத்திற்கு மாறாகத்தான் எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. கோவிந்தை அங்கிருந்தும் கிளப்பும் விதமாக, ஓகே மிஸ்டர் கோவிந்த், எனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நானே சொல்றேன் என்று சொன்ன விக்ரம் அந்த டீ ஹவுஸை விட்டு வெளியே வர கோவிந்த் அவனை வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைத்துவிட்டு மீண்டும் வம்சி இருக்கும் இடத்திற்கு சென்றான். அவனது உடைந்து போன இரண்டு கால்களையும் பார்ப்பதற்கு கோவிந்திற்கு துளியும் தைரியம் இல்லை. வாடி போன முகத்துடன் அவன் அருகில் வந்து அமர்ந்தவர், இப்போ என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே என்று அவன் மனதில் குழம்பிக் கொண்டிருக்க அதே கேள்வியை அவனிடம் கேட்டான். ஐயோ மாமா, உங்களுக்கு என்ன ஆச்சு? என்னை காப்பாத்தாம என் காலையே இப்படி உடச்சி போட்டுட்டீங்களே, எதுக்காக அவனை நீங்க கையெடுத்தெல்லாம் கும்பிடுறீங்க? நீங்க மட்டும் நினைச்சிருந்தா அவங்கிட்ட எதிர்த்து பேசி என்னை காப்பாத்தி கூட்டிட்டு போயிருக்கலாம். ஆனா நீங்க அப்படி பண்ணாததுனால இப்ப பாருங்க, என்னோட ரெண்டு காலும் தான் போச்சு. உங்க பொண்ணுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? உடனே நான் என் அப்பாவை மீட் பண்ணணும். இதை பத்தி நான் பேசியே ஆகணும். நாயக் ஃபேமிலி வாரிச ஒருத்தன் இந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டான். அவனுக்கு உண்மையாவே நானும் என் ஃபேமிலியும் யாருன்னு காட்டணும். நீங்க அவனை பார்த்து பயந்தீங்கன்னா நானும் அவனை பார்த்து பயப்படணும்னு அவசியமே இல்லை. என் காலே போச்சு, இனி நான் உயிரோடு இருந்தா என்ன இல்லாட்டி என்ன? பட் சாகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு நான் யாருன்னு காட்டிட்டு தான் சாவேன் என்று வம்சி வீர வசனத்துடன் பேச, முட்டாள் முட்டாள் முட்டாள், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எதுவும் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சே பண்ணாத. என்ன பண்ற என்ன பேசுறன்னு எதுவுமே தெரியாம நீ பேசாம அரை பைத்திய மாதிரி ஏதாவது பண்ணி கடைசியில பாரு இங்க உன் நிலைமை என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னு. இதுக்கு மேலேயும் நீ இதே திமிரோட இருந்தனா இப்பவாச்சும் கால் தான் போச்சு, இனி உசுரும் போயிடும். நீ விளையாட்டா உசுறு போனா பரவாயில்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனா அந்த விளையாட்டு வினையா போயிருண்டா அறிவு கெட்ட முட்டாள். நான் பொய் சொல்லல, நிஜமா தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அறிவே இல்லாம உன் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட போய் சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ சாக நினைச்சனா அங்க போய் சொல்டா. இங்க பாருடா, ஒழுங்கு மரியாதையா நான் சொல்றதை கேட்டனா நீ உயிர் பொழைப்ப, இல்லனா செத்துதாண்டா போவ. இங்க பாரு, நான் சொல்றதை கேக்குறியா என்று கோவிந்த் அவனை பார்த்து கோபமாக கேட்க வம்சி எதுவும் பேசாது அமைதியாகவே இருந்தான். ஆனால் அவனது அந்த மௌனம் கோவிந்த் கிருஷ்ணாவின் கண்களுக்கு ஏனோ சம்மதம் என்பதை போலதான் இருந்தது. கொஞ்ச நாளைக்கு நீ ஆஸ்பத்திரியில இரு, நான் உனக்காக அங்க ஸ்பெஷல் டாக்டர்ஸை வர வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்றேன்.
உன்னோட இந்த உடஞ்ச காலை எப்படியாவது நம்ம சரி பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நீ இப்போதைக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சேஃப் என்று சொல்ல அவனும் அதற்கு சரி என்று சம்மதித்தான். அதன் பின் பாடிகார்ட்ஸ் அவனை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்றனர். வம்சியை சுற்றி எப்பொழுதும் ஒரு நான்கு பாடிகார்ட்ஸ் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கோவிந்த் அந்த பாடிகார்ட் கூட்ட தலைவனுக்கு உத்தரவிட்டான். மறுபடியும் டீ ஹவுஸை விட்டு வெளியேறிய விக்ரம் காரின் பின் இருக்கையில் அமர்ந்து கண்களை மூடினான். லம்போ கார் ஓட்டிக்கொண்டே வர அப்பொழுது அவன் அருகில் அமர்ந்திருந்த அஜய், மிஸ்டர் விக்ரம், ரொம்ப thanks, நீங்க மட்டும் வராம இருந்திருந்தா அவ்வளவு சீக்கிரமா வீட்டுக்கு போயிருக்கவே மாட்டேன் என்று அஜய் சொல்ல, இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் அஜய் என்று கூலாக சொன்ன விக்ரம் எதையோ யோசித்து விட்டு, உன்னோட கிருஷ்ணா ஃபேமிலியில கைலாஷ்னு யாரோ ஒருத்தர் இருக்கிறதா சொன்ன, அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றியா என்று டீ ஹவுஸில் அஜய் தன்னிடம் சொன்ன பிரச்சனைகள் ஏதோ ஒன்றை ஞாபகம் வைத்தவாறு அவனிடம் கேட்க, மிஸ்டர் விக்ரம், இப்போ என் பேர்ல இருக்கிற எல்லா நிறுவனமுமே இப்போ கைலாஷோட கையில தான் இருக்குது. எந்த ஒரு கம்பெனியும் நடத்த எனக்கு அதிகாரமே இல்லை. கைலாஷ் கிருஷ்ணா தான் அதில் இருக்கிற எல்லா கம்பெனிஸ்க்கும் சொத்துக்கும் பொறுப்பாளர். கிருஷ்ணா ஃபேமிலியில் இருக்கிற மூத்த மகன், குடும்பத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முக்கிய பதவியில் இருந்தவர். என்னோட சொத்து எல்லாத்துக்குமே சொந்தம் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ண சொல்லி பலமுறை என்னை வற்புறுத்தினார். பட் நான் அதுக்கு ஓகே சொல்லலை. அதனால என்னை இந்த உலகத்தை விட்டு அனுப்பிடுவேன்னு மிரட்டினார் என்று சொல்லி முடித்தார் அஜய். ஓ, உங்ககிட்ட அந்த மாதிரியெல்லாம் சவால் விட்டுருக்கிறாரா? அப்போ கண்டிப்பா அங்க போய் தான் ஆகணும். நீ நாளைக்கு உன்னோட கம்பெனிக்கு போ, போய் சார்ஜ் எடுத்துக்கோ, வேற எதை பத்தியும் கவலையே படாத. நான் எப்பவுமே உனக்கு ஒரு பாதுகாப்பு அரணாதான் இருப்பேன் என்று விக்ரம் அவனை தைரியப்படுத்தும் விதமாக சொல்ல, அவனது பேச்சுவார்த்தையில் உள்ள உண்மையை உணர்ந்த அஜய் சந்தோஷமான குரலில் ஓகே மிஸ்டர் விக்ரம் என்று உணர்ச்சி வசத்தோடு சொன்னார். விக்ரமின் ஆதரவும் உதவியும் அஜய்க்கு அதிக அளவில் நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் அதிகரித்தது. இங்கே சுந்தர் கிருஷ்ணா வில்லாவில் அவசர அவசரமாக உள்ளே நுழைந்தான். கோவிந்த் மூச்சு திணறியவாறே அண்ணா அண்ணா என்று கத்திக்கொண்டே வர, மாடிப்படியில் இருந்து ஐம்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெரியவர் ஒருவர், மெதுவா வா, எதுக்காக இவ்வளவு அவசரமா ஓடி வர, எதுக்காக என்ன அவசரமா பார்க்கணும்னு சொன்ன என்று கேட்க கோவிந்த், அவன் வந்துட்டான், திரும்பவும் வந்துட்டான் என்று பதட்டத்தோடு சொல்ல ஆரம்பித்தார். என்ன சொல்ற என்று அந்த பெரியவர் கேட்க, விக்ரம் மறுபடியும் வந்துட்டான் என்று கோவிந்த் கிருஷ்ணா சொன்னதும் அந்த பெரியவரின் கண்கள் அகல விரிந்தது. என்ன சொல்ற என்று அவர் கேட்க, ஆமா, அவன் கையில நம்ம பெரியவரோட கார்டு இருந்தத நானே என் கண்பட பார்த்தேன் என்று அவன் சொல்ல, அதை கேட்ட அந்த நபரின் அதிர்ச்சி இன்னும் அதிகமானது. என்னது, கிரீன் கார்டா? இது எப்ப நடந்துச்சு? அதை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை என்று அதிர்ந்து போன முகத்துடன் கோவிந்தை பார்த்து கேட்டார் அந்த நபர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.